D D Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இயற்கையான முறையில் கருத்தடை மாத்திரை இருக்கா, குழந்தை பேர் வந்து நம்ம தள்ளி போட முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. மருத்துவமனைக்கு வந்தால் சித்த மருத்துவத்தில் இந்த கருத்தடை மாத்திரை மருந்து இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் கேட்பாங்க. ஏன்னா எனக்கு இப்போ குழந்தை வேண்டாம், ஒரு வருடம் கழித்து நான் குழந்தை பேர் நான் பார்த்துக்கிறேன், ரெண்டு வருஷம் கழித்து நான் குழந்தை பேர் நான் குழந்தை பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் என்ன பண்ணுவாங்க, இயற்கை கருத்தடை ம மருந்து இருந்தால் சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. நவீன மருத்துவத்தில் நிறைய இருக்குது, கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் வந்து நிறைய இருக்குது. நவீன மருத்துவ இன்றைக்கி அவங்க மருத்துவர்கிட்ட போனால் அவங்க சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம முன்னோர்கள், இப்போ நவீன மருத்துவம் இருக்குது, அதற்கு முன்னாடி எப்படி குழந்தை பேர் வேண்டான்னா நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி அதை வந்து காலதாமதம் செய்து குழந்தை பேர் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, ஒரு மூன்று முக்கியமான மூலப்பொருட்கள் தான். ஒன்று பூவரச மரப்பட்டை. பூவரச மரம் இருக்குது பாருங்கள், அந்த மரத்தினுடைய உள்ளே இருக்கிற பட்டை மேலே வந்து நிறைய காஞ்சிருக்கும், அந்த ஓடெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்கிற பட்டையை வந்து சேகரித்து அதை சின்ன சின்னதாக நறுக்கி நிழலில் காய வச்சிடணும். அடுத்தது சீமை காசு கட்டி, அது சித்த மருந்து கடைகளில் கேட்டால் கொடுப்பாங்க. சீமை காசு கட்டி அது ஒரு மூலப்பொருள். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்துப்பு, பூவரச மரப்பட்டை ஐம்பது கிராம், அதே போல் சீமை காசு கட்டி ஐம்பது கிராம், அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்துப்பு ஐம்பது கிராம். மூன்று மூலப்பொருட்களும் ஒரே அளவு எடுத்து அதை என்ன பண்ணணும், நல்லா தனித்தனியாக அரைச்சி ஒன்றா கலந்து வச்சுக்கணும். இதை வந்து நம்ம தீட்டான முதல் நாள், மாதாந்திர தீட்டான முதல் நாள் என்ன பண்ணணும், அதிலிருந்து ஏழு நாட்கள் ரெண்டுலேருந்து நாலு கிராம் எடுத்து அதை வந்து வெந்நீரில் கலந்து தீட்டான ஃபஸ்ட்டு டே ஆரம்பித்து ஏழு நாட்களுக்கு காலை இரவு இரண்டு வேளை என்ன பண்ணணும், வெந்நீரில் கலந்து தொடர்ந்து ஏழு நாட்கள் அதை கொடுக்கணும். அன்றைக்கு அந்த ஏழு நாட்களும் என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கணும்னு சொன்னால், பருப்பு போட்டு சாப்பிட்டுக்கலாம், பருப்பு துவையல் அல்லது பருப்பு கடைஞ்சி போட்டுக்கலாம், அல்லது மிளகு ரசம், மோர் அல்லது பால். இதுதான் அன்றைய அந்த ஏழு நாட்களும் இவர்களுக்கு உணவாக கொடுக்க வேண்டும். இயற்கையாக எனக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு அல்லது ஆறு மாதத்திற்கு குழந்தை பேர் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து தீட்டான முதல் நாளிலிருந்து ஏழு நாட்கள் இந்த மருந்தை பூவரச மரப்பட்டை, அதே போல் சீமை காசு கட்டி இந்துப்பு சேர்ந்த அந்த சூரணத்தை ரெண்டுலேருந்து நாலு கிராம் எடுத்து வெந்நீரில் கலந்து காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து நம்ம கொடுத்து அந்த ஏழு நாட்களும் பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த உணவு பருப்பு போட்டுக்கிறது, அதே போல் மிளகு ரசம், மோர், பால் சேர்ந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டு எட்டாவது நாள் என்ன பண்ணணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எட்டாவது நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு ஒன்பதாவது நாள்லேருந்து வழக்கமான உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஆறு மாதம் வே எனக்கு பத்தாது, இன்னும் ஒரு வருஷம் இருக்கணும்னா மறுபடியும் நீங்கள் ஆறு மாதம் கழித்து இந்த சூரணத்தை நீங்கள் பயன்படுத்தினா அந்த இயற்கை கருத்தடையாக இந்த மருந்து வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும். அதே போல் சித்த மருத்துவத்தில் இன்னும் நிறைய மருந்துகள் இருக்குது. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், மருத்துவர் ஆலோசனையோடு நம்ம பயன்படுத்தினா இந்த குழந்தை பேரை வந்து நம்ம வேண்டிய காலம் முதல் வந்து நம்ம தள்ளி போட முடியும். அதற்கு பிறகு இயற்கை மருத்துவத்தில் நிறைய பயிற்சிகள் இருக்கிறது. அந்த பயிற்சிகளையும் நம்ம முறையாக பின்பற்றினா நிச்சயமாக இயற்கை கருத்தடை மூலமாக அந்த குழந்தை பேரை வந்து நம்ம தள்ளி போட முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.